நாளிலே நாம் குருத்து ஞாயிறை ஆரம்பித்து பாடுகளின் வாரத்துக்குள்ளே, புனித வாரத்துக்குள்ளே நுழையிருக்கின்றோம். அவை இன்றைய நாளிலே எங்களுக்கு ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. இந்த புனித வாரத்துக்குள்ளே நாம் புனிதமாக பயணிப்பதற்கு தவக்காலத்தை தொடங்கி இந்த நாட்களிலே நாம் பல காரியங்களை, ஒருத்தல் முயற்சிகளை, பலவிதமான ஆன்மீக செயல்பாடுகளை எல்லாம் மேற்கொண்டு நம்மை உறுத்து ஆண்டவருக்குள்ளே நாம் ஒப்புரவாகவும் அயலவரோடு நாம் ஒப்புரவாகவும் இந்த காலத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அவை செப தப தான தர்மத்தோடு தொடங்கிய இந்த தவக்கால அனுபவ வாழ்வினுடைய உச்ச கட்டமாக இருக்க போவது இந்த பாடுகளின் வாரமாக இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய பாவங்களுக்கு இயேசுவோடு புதைக்கப்பட்டால் ஒழிய அவரோடு உயிர்த்தெழ முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக இந்த நாளிலே நாம் இன்னும் நம்மை ஆன்ம சுத்தி செய்து நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்து குணப்படுத்தலை உள்ளத்திலும் உடலிலும் நாம் பெற்றுக்கொள்ள இந்த நாள் நம்மை அழைத்திருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே நாம் தூய உள்ளத்தோடு எந்த விதமான கவலைகளையும் பிராக்குகளையும் சஞ்சலங்களையும் உலகத்திலே நமக்கு இருக்கக்கூடிய பல வேலை திட்டங்கள், வேலைப்பளுக்கள் எல்லாவற்றையும் தள்ளி வைத்துவிட்டு இயேசுவோடு இணைந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான அனுபவத்துக்குள் நாம் இன்று கடந்து செல்வோம். நற்கருணை பிரசன்னத்திலே நாம் நம்மை ஒப்புக் கொடுத்திருக்கிறோம். இயேசு ஆண்டவர் நம்மை சந்திக்கின்றார், நமக்குள்ளே வருகிறார், நம்மை தொடப்போகிறார், நம்மை சுத்தமாக்கி குணப்படுத்தப் போகிறார். அவை இந்த பரிசுத்தமான இந்த நாளில் நாம் நம்மை முழுமையாக அவருக்கே கொடுப்போம். நாம் எந்த அளவுக்கு நம்முடைய இதயத்தை திறந்து அவருடைய வார்த்தைக்கும் அவர் கொடுக்கின்ற நற்கருணை பிரசன்னத்துக்கும் நம்மை ஒப்புக் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்மில் செயலாற்றுவார். கடவுள் தன்னுடைய வல்லமையை நமக்குள்ளே வெளிப்படுத்துவார். ஆகவே பலவிதமான துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள், பலவிதமான வாழ்க்கை பழுக்கள் எல்லாவற்றையும் நாம் சுமந்தவர்களாக இங்கே வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் நாம் எல்லோரும் பாவிகளாக வந்திருக்கிறோம். ஆகவே பலப்படுத்துகின்ற இயேசு நம்மை குணப்படுத்துவார், சுகப்படுத்துவார். அந்த பலத்தை நாம் இந்த நாளில் உண்மையாகவே அனுபவித்து இங்கிருந்து நாம் செல்லுகிற பொழுது வெறும் கையாக செல்லாமல் இறை அருளோடு, இறை பிரசனத்தின் வல்லமையோடு நாம் செல்ல இந்த நாளை நாம் அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்வோம். ஆகவே இப்பொழுது பாவ சங்கீத அருட்சாதனம் ஏற்கனவே கொடுப்பதற்கு குருக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆகவே நல்ல பாவ சங்கீதன அருட்சாதனத்தை நாம் இந்த நாளிலே மேற்கொள்வோம். பாவ சங்கீத அருட்சாதனம் என்பது பிரியமானவர்களே, திருச்சபை நமக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான கொடை. அருட்சாதனங்களுக்குள்ள ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அற்புதமான ஒரு கொடை. குத்தி திறக்கப்பட்ட அவருடைய விழாவிலிருந்து வழிந்தோடிய பரிசுத்தமான இரத்தத்திலிருந்து வந்த ஒரு அருட்சாதனம் இந்த பாவ சங்கீதன அருட்சாதனம். அது நம்மை கழுவுகிறது, தூய்மையாக்குகிறது, நம்மை சுத்திகரிக்கிறது, நம்முடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கும் விடுதலை கொடுக்கிறது. ஆகவே இது வெறுமன ஒரு சடங்காகவோ அல்லது வளமையாக வந்து போகிற ஒரு விடயமாகவோ அல்லது வளமையாக சொல்லுகிற விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்லிவிட்டு வருகின்ற விடயமாகவோ இந்த பாவ சங்கீர்த்தனம் அமைந்து விடக்கூடாது. அல்லது நாம் நம்முடைய துன்பங்களை, வேதனைகளை, கஷ்டங்களை கொட்டி தீர்க்கின்ற இடமாக இந்த பாவ சங்கீர்த்தன தொட்டி அமையக்கூடாது. அல்லது நாம் ஒரு உளவியல் ரீதியான திருப்தியை பெறுவதற்காக நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். மாறாக நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்ளுகின்ற இடம் பாவ சங்கீர்த்தன தொட்டி. எப்பொழுது நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேனோ அங்கே இறைவனுடைய இரக்கம் வல்லமை நம் மீது வெளிப்படும். ஏனால் பவுலடியார் அழகாக சொல்வார், பாவம் எங்கே பெருகியிருக்கிறதோ அங்கேதான் கடவுளுடைய இரக்கமும் அருளும் பெருகியிருக்கிறது. எப்ப நான் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறேனோ அங்கே கடவுளுடைய இரக்கம் நம் மீது சுரக்கப்படும். நாம் பாவ வாழ்விலிருந்து விடுதலை பெற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அங்கே காணுகிறது நாம் குருவை அல்ல, மாறாக இயேசுனுடைய இரக்கத்தின் கரங்களை, இயேசுனுடைய இரக்கத்தின் கரங்களை. நம்முடைய பாப்பரசு சொல்லுவார், மனிதனுடைய பாவத்தை விட இறைவனுடைய இரக்கம் பெரிதாக இருக்கிறது. மனிதனுடைய பாவத்தை விட இறைவனுடைய இரக்கம் பெரிதாக இருக்கிறது. ஆனால் எப்பொழுது ஒருவன் பாவி என்பதை ஏற்றுக்கொள்கிறானோ அங்கே இறைவனுடைய இரக்கம் அவன் மீதே சுரக்கிறது என்று சொல்லுவார். ஆகவே தீயவர்கள், பாவிகள் பாவத்திலே அழிந்து விட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம் அல்ல. மாறாக அவர்கள் மனம் திரும்பி எனக்குள்ளே மன்னிப்பு பெற்றால் அவர்களுக்கும் வாழ்வு உண்டு என்று இயேசு ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அவை அந்த அழைப்பை ஏற்றவர்களாக இந்த பாவ சங்கீர்த்தனத்தை நாம் அங்கே ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய பாவங்களை, குறை குற்றங்களை உள்ளத்தை திறந்து நம்முடைய உள்ளத்தினுடைய அந்த ஆன்ம அழுக்கை, இருண்ட பக்கங்களை எல்லாம் நாம் சரி செய்ய பாவ சங்கீத தொட்டியில குருவினுடைய இறை பிரசன்னத்தினுடைய அருளை கேட்போம். ஆண்டவர் நம்மை தொடுவார், நம்மை ஆண்டவர் குணப்படுத்துவார். நல்ல பாவ சங்கீர்த்தனம் பெற்று மன சுகத்தோடு சுத்தியோடு நீங்கள் இன்றைக்கு செய்ய போகிற இந்த திருச்சிலுவை பாதை, அங்கே செய்ய போகிற ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னம், ஒப்புக் கொடுக்க போகிற திருப்பலி, இவை எல்லாமே நமக்குள்ளே நிறைந்த அருளை தரும் பிரியமானவர்களே. ஏனென்றால் மனிதனுடைய பாவம்தான் கடவுளுடைய இரக்கத்தையும் அவருடைய அருளையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் பெறுவதற்கு தடையாக இருக்கும். எப்ப அந்த பாவ நிலையில நாம் விடுபட்டு நல்ல பாவ சங்கீதனை பெற்று இயேசுவுக்கு முன்னால் அவருடைய பிரசன்னத்தின் ஒளியில் இருக்கிறோமோ, நாம் விரும்பி கேட்கின்ற, உள்ளத்தில் ஆசைக்கின்ற, நம்முடைய வாழ்விலே என்னென்னலாம் நாம் தேவையாக ஆண்டவரிடம் கேட்கிறோமோ அந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் அவர் இரட்டிப்பாக நமக்கு கொடுப்பார். ஆகவே நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். ஆண்டவருக்குள்ள உருமாற்றம் வருவோம். அவருடைய இரக்கத்தையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் இரட்டிப்பாக பெற்று நாம் இந்த நாளிலே ஒரு தூய்மையான வாழ்வுக்குள்ளே கடந்து செல்ல நம்மை ஆயத்தம் செய்வோம்.